இந்த குழந்தை பாகிஸ்தானை சேர்ந்த குழந்தைன்னு தெரிஞ்சதும் என்னோட மாமனார் சண்டை போடுறாரு. அதோட இந்த பொண்ணை பாகிஸ்தான் எம்பசில விட்டு அவளோட நாட்டுக்கு அனுப்பி வைக்க சொல்றாரு. சரின்னு இவனும் பாகிஸ்தான் எம்பசிக்கு கூட்டிட்டு போகிறான். அங்க போன இவன் நடந்த எல்லா உண்மையும் சொல்லி இந்த பொண்ணுக்கு விசா கேட்கிறான். ஆனா இந்த பொண்ணை பத்தின டீடைல் சரியா இல்லைன்னு சொல்லிட்டு விசா கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அதோட அங்க நடந்துகிட்டு இருக்க போராட்டம் கலவரமா மாறிடுது. அதனால இந்தியா பாகிஸ்தானுக்கு போற விசாவை ஒரு மாசத்துக்கு பேன் பண்ணிடுறாங்க. இந்த குழந்தைய எப்படியாவது ஊருக்கு அனுப்பணும்னு நினைச்ச இவன் ஒரு புரோக்கரை போய் பாக்குறான். அந்த புரோக்கரோ காசு கொடுத்தா இந்த பொண்ணை கொண்டு போய் அவங்களோட வீட்டுல விடுறதா சொல்றான். தான் வீடு வாங்குறதுக்காக வச்சிருக்கிற காசை எடுத்துட்டு போய் அந்த புரோக்கர் கிட்ட கொடுத்து அந்த பொண்ணை கூட்டிட்டு போக சொல்றான். ஆனா அந்த குழந்தையோ இவனை விட்டு போக முடியாதுன்னு அழுகுது. இவன் பெரிய மனசு இல்லாம அந்த குழந்தைய அங்கேயே விட்டுட்டு அழுதுகிட்டே வந்துட்டு இருக்கிறப்ப அந்த குழந்தைக்கு பிடிச்ச வளையல் அங்க இருக்கு. அதை வாங்கினவன் அந்த குழந்தைகிட்ட அதை கொடுக்கலாம் போய் பார்த்தா அந்த புரோக்கர் அந்த சின்ன பொண்ணை ஒரு பிராஸ்டியூட்டுக்கு வித்துக்கிட்டு இருக்கான். இதை பார்த்து கோவமானவன் அங்க இருக்கிற எல்லாரையும் அடிச்சு போட்டு இந்த பொண்ணை கொண்டு போய் நானே பாகிஸ்தான்ல விடுறேன்னு தன்னோட லவர் தன் லவர் கிட்ட சொல்லிட்டு இவன் பாகிஸ்தானுக்கு கிளம்பிடுறான். பாகிஸ்தான் பார்டர்ல ஒருத்தவன் அந்த சைடு கொண்டு போய் விடுறதுக்கு காசு கேட்கறான். இவனும் சரின்னு சொல்லி காசு கொடுத்து அந்த பக்கம் போயிடுறான். அங்க போனது இவன் பாகிஸ்தான் ஆர்மி கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் அந்த நாட்டுக்குள்ள போவேன்னு அடம் பிடிக்கிறான். இவனை கூட்டிட்டு போனவனோ கெஞ்சி பாக்குறான். ஆனா இவன் ஒத்துக்க மாட்டேங்கிறான். கரெக்டா அந்த நேரம் பாகிஸ்தான் ஆர்மி அங்க வந்து இவனை பார்த்ததும் இவனை ஷூட் பண்ண போறப்ப இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப்.